ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம அதுக்குள்ளே பார்க்கலாம். நான் வந்து உங்களையெல்லாம் வந்து எல்லாத்துக்குமே வந்து வேணும் வேண்டான்னு நினைக்கிறேன். ஆனால் வந்து நீங்கள் யாரும் வந்து எனக்கு வந்து ஒரு இதாக இருக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னோடனே, ஆமாம் சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு புரிய மாட்டேங்குது, அதெல்லாம் நாங்கள் வந்து ஏற்றுக்கிறதுக்கான இதுங்கிறது எங்களுக்கு அந்த டைமிங்கிறது வேணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஏன் அப்படியெல்லாம் திடீர்னு சொல்கிறீங்க? ஏற்கனவே வந்து இந்த கல்யாண விஷயத்தில் நம்ம பேசி வச்சது தானே, அதில் இருக்கிற விஷயத்த இருக்கிற மாதிரி இது பண்ணாலே போதும் நம்மளுக்கு. அதுக்கு மேலே வந்து நம்ம ஒன்றும் செய்யணும் பண்ணணுங்கிறதெல்லாம் கிடையாது. உங்களுக்கு அதில் தேவையில்லாத விஷயத்தில் நீங்கள் வந்து இனிமேல் தலையிடாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் அதெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்க எனக்கு புரியுது, ஆனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்மளுக்கு விட்டு கொடுத்து போகிறதுல தானே இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். அதுக்காக கல்யாண விஷயத்தில் எப்போதுமே பொண்ணு வீட்டுக்காரவங்க தான் இறங்கி வரணும், நீங்கள் பையனை இது பண்ணதுனால எல்லாத்துக்கும் நாங்கள் கேட்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க அப்படின்னோடனே, ஏன் அப்படியெல்லாம் சொல்கிறீங்க, என்ன விஷயம் அப்படின்னோடனே, இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நம்மளுக்கு ஒரு சில விஷயத்தில் நம்மளால் வந்து முடிந்த வரைக்கும் நம்மளுக்கு முயற்சி பண்ணிக்கிறதுக்கான இதுங்கிறது நம்மளுக்கு வேணுங்கிறது தான் எனக்கு தெரியுது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. உங்களுக்கு வந்து அடுத்தடுத்த இதில் வந்து நம்ம ஏற்றுக்கிறதுக்கான பக்குவங்கிறது நம்மளுக்கு விஷயத்த வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கான இதுங்கிறது வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. ஆமாம் அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. உங்களுக்கு அடுத்த விஷயத்தில் நம்ம யோசிக்கிறதுக்கான தன்மைங்கிறது நம்மளை வந்து யாருமே வந்து வேண்டாம் அப்படின்னு நம்ம நினைக்காத அளவுக்கு இருந்தாலே போதும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. ஒரு சில விஷயங்களில் எல்லாரையும் வந்து நம்ம ஈஸியாக எடுத்துகிட்டு போயிடுறோம், அது கடந்து போகிறதுல அவங்களுக்கு என்ன பேசுகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறது கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது. ஒருத்தருக்கு ஒருத்தர் எந்த விஷயத்துலேயும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறது கிடையாது. அதுக்கு அடுத்ததில் அவங்களுக்கெல்லாம் என்ன வேணும் அப்படிங்கிறதெல்லாம் அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்கனாலே போதும். ஒரு சில விஷயத்தில் வந்து அவங்க வந்து எல்லாம் வந்து இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தாங்கனாலே போதும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. எனக்கு இதுக்கு மேலே எல்லா விஷயத்துலேயும் நீங்கள் வந்து அவங்களுக்காக வந்து பேசணும் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. அடுத்த விஷயத்த நம்ம பற்றி யோசிக்கிறது இல்லை, அதனால தான் இவ்வளோ பிரச்சனை வருது அப்படின்னோடனே, சரி நம்ம இனிமேல் இந்த கல்யாண விஷயத்தை பற்றி ரொம்பலாம் பேசிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டாம். ஏன்னா நம்ம அதிகமாக பேசுகிறோம் அப்படின்னா அதெல்லாம் வந்து நம்மளுக்கு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி வருது போகுது அப்படிங்கிற மாதிரி யோசிக்கலாம். அதெல்லாம் நானுமே வந்து நினைக்கிறது உண்டு. ஏன்னா ஒரு சில விஷயங்களில் நம்ம யாரும் வேணும் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறோம் அப்படிங்கிறத தாண்டி ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம வந்து இதெல்லாம் வந்து சரியாக வரும் அப்படிங்கிறத நம்ம யோசிக்கிறது கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் அதெல்லாம் உண்மைதான்ப்பா, நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது.
இதுக்கு அடுத்ததில் எந்த நிலைமைக்கு நம்ம என்ன விஷயத்த வந்து சரி பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அதை வந்து நம்ம சரி பண்ணிக்கிட்டனாலே போதும். அதுக்கு மேலே நம்ம யாரையும் வந்து இது பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. உங்களுக்கே தெரியும் நான் வந்து எந்த அளவுக்கு இதில் மனசார நான் வந்து பேசியிருக்கேன் பண்ணியிருக்கேங்கிறது உங்களுக்கு தெரியும் அப்படின்னு நினச்சோன்னே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எல்லாமே எனக்கு புரியுது. ஏன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்மளால் இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னனாலும் அதில் என்னென்ன விஷயங்கள் வந்து இது பண்ணணுமோ அதை வந்து நம்ம மனசார வந்து ஏற்றுக்கிட்டோனாலே போதும். அதுதான் நம்மளுக்கு வாழ்க்கைக்கு தேவையான விஷயமா பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் அதுதான் உண்மையும் கூட உங்களுக்கு. நான் எனக்கு இதுக்கப்புறம் வந்து நான் யாருக்கிட்டேயும் வந்து பேசுகிறதுக்கு விரும்பலை. பேசுகிறனால ஒன்றும் ஆகிட போகிறதில்ல. அவங்களுக்கு வந்து எல்லாத்துலேயும் வந்து எல்லா விஷயமும் கிடைக்கிறதுக்கான இதை நம்ம தான் வந்து ஏற்படுத்தி கொடுக்கணும்.